இன்று நாம் காண இருப்பது இரண்டு ஆலயங்கள். சென்னை நகரில் இயற்கை எழில் சூழ அமைந்துள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருநீர்மலை அருள்மிகு ரங்கநாயகி சமேத ரங்கநாத பெருமாள் ஆலயம் மற்றும் அனிமா மலர்தேவி சமேத நீர்வண்ண பெருமாள் ஆலயமும் தான். இங்கு பெருமாளை நின்றான், நடந்தான், அமர்ந்தான் மற்றும் கிடந்தான் என நான்கு கோலங்களிலும் தரிசிக்க முடியும். நீர்வண்ண பெருமாளாக நின்ற கோலத்திலும், ரங்கநாத பெருமாளாக சயன கோலத்திலும், உலகளந்த பெருமாளாக நடந்த கோலத்திலும், சினம் அடங்கிய சாந்த பால நரசிம்மராக அமர்ந்த கோலத்திலும் இங்கு ஒரு சேர தரிசிக்க முடியும். ஸ்ரீரங்கத்தில் மகாவிஷ்ணுவை சயன கோலத்தில் தரிசித்த பிருகு முனிவர் மற்றும் மார்க்கண்டேய மகரிஷி இருவரும் தங்களது இருப்பிடத்திற்கு திரும்பும் வழியில் இந்த தலத்தில் சிறிது காலம் தங்கியிருந்தனர். அப்பொழுது ஸ்ரீரங்கநாதரின் சயன கோலத்தில் லயித்த இருவரும் மீண்டும் அக்கோலத்தில் பெருமாளை தரிசிக்க விரும்பி பெருமாளிடம் வேண்டினர். பெருமாள் அவர்களுக்கு சயன கோலத்தில் இந்த மலையில் அவர்களுக்கு காட்சி தந்தார். அவரே இந்த மலைக்கோவிலில் இன்றும் காண முடியும். அருகில் மார்க்கண்டேய மகரிஷியும் பிருகு முனிவரும் உள்ளனர். இந்த மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. வருடத்திற்கு ஒருமுறை தைலக்காப்பு மட்டுமே நடத்தப்படுகிறது. ராமாயணம் எழுதிய வால்மீகி மகரிஷி இப்பகுதிக்கு வந்தபோது ராமரை திருமண கோலத்தில் தரிசிக்க ஆவல் எழுந்தது. அவர் இத்தலத்திற்கு வந்து பெருமாளிடம் வேண்டினார். பெருமாள் வால்மீகிக்காக ராமர், சீதாதேவி, லக்ஷ்மணர், பரதர் மற்றும் சத்ருகன் ஆகியோருடன் திருமண கோலத்தில் காட்சி தந்து அருளினார். வால்மீகி தனக்கு காட்டிய தரிசனப்படி நிரந்தரமாக இங்கேயே காட்சி தரும்படி பெருமாளிடம் வேண்டினார். எனவே இவர்கள் மலை அடிவாரத்தில் உள்ள நீர்வண்ண பெருமாள் ஆலயத்தில் தனி சன்னதியில் காட்சி தருகின்றனர். பாரதப்போர் முடிந்ததும் போரில் எண்ணற்ற வீரர்களை கொன்றதை எண்ணி அர்ஜுனர் வருந்தினார். பின்னர் அவர் தான் செய்த அந்த பாவங்களை போக்க பல்வேறு ஸ்தலங்களுக்கு சென்று தவம் செய்து வந்தார். அவ்வாறு அவர் இந்த திருநீர்மலையிலும் வந்து சிறிது காலம் தங்கி தவம் செய்தார். அதனால் அந்த காடு காண்டீப வனம் என பெயர் பெற்றது.
மூன்று யுகங்களில் தேவர்களும் ரிஷிகளும் செய்த யாகங்களால் அக்னி பகவானுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அக்னி பகவானோ பெருமாளிடம் சென்று முறையிட்டார். பெருமாள் காண்டிபவனத்திற்கு சென்று அங்குள்ள பச்சிலை மூலிகளை எடுத்து சாப்பிட்டால் வயிறு சரியாகும் என்று கூறினார். அக்னி பகவானோ சீக்கிரம் உடல்நிலை சீராக வேண்டும் என்று கருதி அங்கிருந்த அனைத்து இலைகளையும் பிடுங்கி தின்றார். இதனால் அந்த இடம் பொட்டல் காடாக மாறியது. வெப்பாலை மரங்கள் மட்டுமே மீதம் இருந்தது. மரங்கள் இல்லாததால் வனத்தில் உஷ்ணம் தகிக்க ஆரம்பித்தது. அங்கே தவமிருந்த ரிஷிகளாலும் முனிவர்களாலும் வெப்பத்தை தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அவர்கள் பெருமாளிடம் சென்று முறையீடு செய்தார்கள். பெருமாள் வருண பகவானை அழைத்து அங்கே மழை பொழியச் செய்தார். வருண பகவான் மழையை பொழிந்து தள்ளினார். மலையே மூழ்கும் அளவிற்கு மழை பெய்தது. இவ்வாறு பெய்த மழையால் இந்த மலை நீர் சூழ்ந்து காணப்பட்டது. இதனால்தான் திருநீர்மலை என பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. புனித நூலான பிரம்மாண்ட புராணத்தில் இந்த இடம் தோயாத்ரி என்று குறிப்பிடப்படுகிறது. இதன் பொருள் நீரால் சூழப்பட்ட மலை என்பது ஆகும். பொதுவாக ராஜகோபுரம், பலிபீடம், கொடிமரம் மூன்றும் நேர்வரிசையில் மூலவருக்கு எதிரில் இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் ராஜகோபுரத்திற்கு எதிரில் ராமர் சன்னதியும் பலிபீடம் மற்றும் கொடிமரம் நீர்வண்ண பெருமாள் சன்னதி எதிரிலும் காணப்படும். மூலவர் ரங்கநாதர் மலை ஆலயத்திலும் உற்சவர் அழகிய மணவாளர் அடிவாரத்தில் நீர்வண்ண பெருமாள் கோவிலிலும் இருக்கின்றனர். பங்குனி உத்திரத்தின் போது நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தின் போது மட்டும் அழகிய மணவாளர் மலைக்கோவிலுக்கு எழுந்தருள்வார். ரெங்கநாதருக்கு சித்திரை மாதமும் அடிவாரத்தில் உள்ள நீர்வண்ண பெருமாளுக்கு பங்குனியிலும் பிரம்மோற்சவம் நடைபெறுகின்றது. தை மாத ரதசப்தமி அன்று பெருமாள் ஒரே நாளில் ஏழு வாகனங்களில் எழுந்தருள்வது சிறப்பு. சித்த, சொர்ண, காருண்ய மற்றும் சீர எனும் நான்கு தீர்த்தங்கள் இந்த குளத்தில் சங்கமித்துள்ளது. பிரகலாதனின் தீவிர பக்தியைக் கண்டு நரசிம்மர் சிந்திய கண்ணீரால் இந்த குளம் நிரம்பியதாக கூறப்படுகிறது. ஸ்வயம் வியக்த கஷேத்திரங்கள் எனப்படும் தானாக தோன்றிய எட்டு பெருமாள் ஆலயங்களில் இதுவும் ஒன்று. பௌர்ணமி தோறும் இங்கு கிரிவல வைபவம் சிறப்பாக நடைபெறுகிறது. பெருமாளின் பலவித சயன கோலங்களில் இங்கே காணப்படுவது மாணிக்க சயனம்.
தல விருட்சம் வெப்பால மரம். தல தீர்த்தம் சித்த சொர்ண காருண்ய தீர்த்தம் சீர புஷ்கரணி. பிராண பெயர் நீர்மலை தோயாத்ரிகிரி. திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பாடல் பெற்ற தலம். திருநீர்மலை கோவிலின் வரலாறு பழங்காலத்திலிருந்தே உள்ளது. ஏழு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டுகளில் இப்பகுதியை ஆண்ட பல்லவ வம்சத்தின் போது இந்த கோவில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. கோவில் நேரம் காலை எட்டு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை. இந்த ஆலயம் சென்னை பல்லாவரம் மற்றும் குரோம்பேட்டைக்கு மிக அருகில் உள்ளது. பல்லாவரம் மற்றும் குரோம்பேட்டையிலிருந்து திருமுடிவாக்கம் செல்லும் சாலையில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. சென்னை மாநகரில் இயற்கை எழில் சூழ அமைந்துள்ள இந்த பெருமாள் ஆலயத்திற்கு நீங்களும் தவறாது சென்று வாருங்கள். ஓம் நமோ நாராயணாய.